நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இது அவசர குருமாங்க. கொஞ்ச நேரத்தில் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே நம்ம செஞ்சிடலாம். காய் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. இதுக்கு இவ்வளோ தொட்டு சாப்பிடாதீங்க. நல்லா இந்த இட்லி போட்டு முழுகி இப்படி எடுத்து சாப்பிடுங்க. வாங்க இந்த குருமா எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்படியே கூடவே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவசர குருமாவுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கணும். ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கொஞ்சம் தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டாக உடச்சி போட்டுன்னு இருக்கிறேன். ஒரு நாலு மிளகாயை அது கூடவே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். நிறைய போட்டுறாதீங்க, கசப்பு தன்மை வரும். அதுவும் கூடவே ஒரு கப்பில் கால் கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். தேங்காய் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ கடலை போடணும். அது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம், புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுவும் கூட என்கிட்ட இல்லை. கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம். சட்டி காஞ்சிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சோறு சாப்பிட்டுங்கிறேன்.
கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கல்பாசி நல்லா பொரிஞ்சிச்சுங்க. நல்லா பெரிய சைஸு தக்காளி ரெண்டு, கூடவே பச்சை மிளகா நாலு.
பால் போதும்.
நான் எங்கே அங்கே காரம் போடுறேனோ அங்கே போடுங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுங்க, கம்மி பண்ணி தந்தால் கம்மி பண்ணிக்கங்க. நாங்கள் எங்கள் காரத்துக்கு நாங்கள் காரம் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுக்கிறோம். இந்த தக்காளி தோல் வேண்டி வர அளவுக்கு நல்லா வதக்கிங்க. இதில் கரம் மசாலா பொடி கொஞ்சம், மசாலா பொடி இது வீட்லேயே அரைச்சிதுங்க. நல்லா வதங்கிட்டு அந்த தக்காளி அந்த மசாலாவும். இது காரம்னு அவ்வளோதாங்க நம்ம போடுறது. இந்த குருமா அவசர குருமாக்கு நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த ஜாரு கழுவியும் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். இது கடலை போட்டுக்கிறதுனால டிக்காகிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம.
உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொதிக்கும் போது ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சுங்க. இது கொதிக்கிட்டோம், நல்லா நுர கட்டிடுச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தை மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே போய் இது நம்ம இட்லி ரெடி பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனு இட்லி மாவு கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா தொழையிடுங்க. நல்லா கட்டி கட்டி ஆகிடாங்க அங்கே. நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. இட்லி ரெடிங்க. சுட சுட குருமாவும் ரெடிங்க, இட்லியும் ரெடிங்க. ஒரு தட்டை எடுத்து வச்சிட்டோம். இட்லி சுட சுட எடுத்து தட்டில் வச்சு நல்லா தளர்றோம். அந்த இட்லி மேலே அப்படியே ஊற்றி பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாத டிக்காகவும் இல்லாத ஒரு திட்டமாக இருக்குது. இது தொட்டு புட்டு தொட்டு சாப்பிட்றத விட அந்த இட்லி அந்த குழம்புல நல்லா முழுக வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருங்க. என்ன ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம வெளியில் ஊருக்கு எங்கன்னா போயிட்டு வரோம், ஒரு வேலையாக வெளியில் போயிட்டு வரோம். அப்போது ஐயோ கடைக்கு போகணுமே, காய் வாங்கணுமே, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருக்கிற தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், கடல இருந்தால் போதுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.